அனைவருக்கும் வணக்கம். கடகம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கடகம் ராசி கூட பொருந்தக்கூடிய ஆயில்யம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கடகம் ராசி அப்படின்றது வந்து சர ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய கடகம் ராசிங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நம்மளுடைய கடகம் ராசி கூட தான் பொருந்துவீங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களோட அதிபதி புதன் பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுடைய பாடியில் வந்து ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. அதன் காரணமாக வந்து இந்த மார்ச் மாதம் மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களிலுமே உங்களுக்கு நடைபெறுவதற்கும் கெடுபலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய ஆயில்யம் நட்சத்திர நண்பர்கள் நிறைய பேர் வந்து கொஞ்சம் அளவுக்கு அதிகமான பயத்தோடு இருக்கீங்க. இதற்கு காரணம் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. ஏன்னா எட்டாவது வீடுன்றது நம்மளுடைய ஆயுளை குறிக்கும், வம்பு வழக்கை குறிக்கும், அதே மாதிரி வந்து நம்மளுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸையும் குறிக்கும். ஆனாலும் எந்த காரணத்தை கொண்டு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா நம்மளுடைய ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு சனீஸ்வரர் வந்து தன்னுடைய சொந்த வீட்டில் தான் அமர்ந்துகிட்டு இருக்காரு. அதன் காரணமாக வந்து உங்களுக்கு எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படுத்த மாட்டாருங்க. ஆனாலும் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் வந்து முன்னெச்சரிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து அவ்வப்போது உங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக நீங்கள் உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை வந்து காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையுமே முற்றிலும் விலகிட்டு உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஃபினான்ஸ் துறையில் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் இருக்கின்ற ஃபினான்ஸ் துறையில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. அதாவது இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கோ அல்லது உறவினர்களுக்கோ அல்லது உங்களுடைய கிளைண்ட்ஸ்க்கோ வந்து நீங்கள் வந்து நிதி உதவி செய்கிறீங்க, அதாவது ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதற்குண்டான டாக்குமெண்ட்ஸில் கரெக்டாக சைன் வாங்கிட்டு நீங்கள் வந்து பணம் கொடுத்தீங்க அப்படின்னும் உங்களுக்கு நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கோ உங்களுடைய அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ அல்லது வந்து உங்களுடைய அங்காளிங்க பங்காளிங்க கூடிய அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளுக்கோ உங்களுக்கு வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்குகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு மிக சாத்தியமாக பொருத்தமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ராகு வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது வந்து சிறிதளவில் அவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் இன்கேஸ் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலும் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போவதோ அல்லது வந்து இப்போ உங்களுக்கு தெரிந்த மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலம் அடைவதற்கு எந்த மெடிசன் எடுத்துக்கணுமோ அந்த மெடிசன் வந்து வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்ப்பதோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தந்தைக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா நிறைய திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு செய்து விட்டு வருவதற்கும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு கனிந்து வரக்கூடிய அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய இரண்டு கோள்களுமே கலவையாக சேர்ந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சிறிதளவில் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னாலும் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் சுக்கிரன் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இப்போது ஒரு சில பெண்மணிகள் வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற பெண்மணிகளும் பார்க்கின்றவனுமா வந்து நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வந்து ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்து கொள்வதற்கும், மேலும் அந்த பிஸ்னஸில் வந்து அதிகப்படியான லாபம் ஈட்டுவதற்கும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் உங்களுக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு பேருமே வந்து இந்த மார்ச் மாதம் ஆரம்பத்திலே நம்மளுடைய சனீஸ்வரர் கூட கலவையாக சேர்ந்து அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இதன் காரணமாக உங்களுக்கு வந்து புதன் ஆதித்ய யோகத்துடைய பலம் பெறுவது வந்து உறுதிங்க. எப்பவுமே புதன் ஆதித்ய யோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய ராசியிலையோ அல்லது நான்காவது வீட்லேயோ அல்லது வந்து எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் மற்றும் கடன் ஸ்தானத்திலேயோ அமர்ந்தாங்க அப்படின்னும் உங்களுக்கு நீண்ட நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதனா இருந்தது அப்படின்னாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிருங்க. மேலும் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. ஸோ இப்போ ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் வந்து கோர்ட்டில் வந்து டிவோர்ஸ் கேஸ்க்காக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அல்லது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்கள் வந்து கோர்ட் கேஸ்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போது ஒரு சில நண்பர்கள் தேவையற்ற பிரச்சனைகளை இன்வால்வ் ஆகிட்டு நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கும் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் வந்து குரு பகவானுக்கு வந்து மறைவு ஸ்தானம் தாங்க. ஆனாலும் கூட நீங்கள் எந்த காரணத்தை கொண்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா குரு பகவான் வந்து ஒரு முழு சுபர் அப்படின்னு கூடிய காரணத்தினால இது நாள் வரைக்கும் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் அந்த வேலை பளுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும், மேலும் வந்து உங்களுடைய ஒர்க்கில் நீங்கள் உங்களுடைய ஸ்மார்ட்னஸை பயன்படுத்தி எந்த அளவுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி முடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு சென்று உத்தியோகம் செய்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க.
மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு import and export business start பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல high level import and export business start செய்வதற்கும், மேலும் அந்த பிஸ்னஸில் நல்லபடியாக உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி இல்லை இருக்கின்ற மெம்பர்ஸ்க்கும் வந்து அவ்வப்போது ஒரு சில விஷயங்களை தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் நீங்கள் அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இமீடியட்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை வந்து எதிர்பார்ப்பதோட மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் இந்த மார்ச் மாதம் வந்து அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்பு மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து வாங்கணும் அல்லது புதிதாக ஒரு அல்லது காரோ வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு சொத்து வாங்குவதோ அல்லது உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய சொத்துக்களை வந்து விற்பனை செய்யணும், அதே மாதிரி வந்து இப்போ ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்க இடத்துல ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் உங்ககிட்ட இருக்கின்ற சொத்து செய்வதற்கும், மேலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா வந்து ஆல்ரெடி இருக்கின்ற சொத்துல வந்து புதுசாக ஒரு சொத்து வாங்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்துமே வந்து உங்களுக்கு மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த மார்ச் மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து காலமாக நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆயிருந்திருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லபடியாக ரெக்கவரி ஆவதற்கும் இந்த மார்ச் மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு அதிகமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போது நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்துமே கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பர்த் சார்ட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களே, thank you.